நீங்க டைப் பண்ற ஒரு வார்த்தைக்காக போலீஸ் அலர்ட் ஆகுமா? செல்போன் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஸ்கிரீன்ஷாட் எடுக்குமா? அப்படி ஒரு திகில் சம்பவம் வடகொரியால நடந்திருக்கு. 2024ல வடகொரியாவுல இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு செல்போனை BBC வல்லுநர்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதுல நம்ம கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாத சென்சார், கண்காணிப்பு எல்லாம் இருக்காம். நம்ம போன்ல இருக்கிற ஆண்ட்ராய்டு OSஏ கிடையாதாம். முழுக்க முழுக்க அவங்க அரசு கொள்கைகளை பரப்பவே மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. அங்க பொதுமக்களுக்கு இன்டர்நெட் கிடையாது. குவாங்மியோங்னு ஒரு இன்ட்ராநெட் மட்டும்தான். வெளி உலகத் தொடர்பே இருக்காது. உதாரணமா, நீங்க ஆப்பான்னு டைப் பண்ணினா அது ஆட்டோமேட்டிக்கா தோழருன்னு மாறி கூடவே போலீஸ் எச்சரிக்கையும் வருமாம். தென்கொரியான்னு டைப் பண்ணினா அது பொம்மநாடுன்னு மாறிடுமாம். அப்புறம் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஃபோன் தானாவே ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும். ஆனா அதை யூசர் பார்க்கவோ டெலீட் பண்ணவோ முடியாது. கிம் ஜாங் உன் அரசு மக்களை எப்படி கண்காணிக்குதுன்னு இது நமக்கு நல்லா புரியுது. இது நம்ம சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.